அவதார் மச்சானுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்டா.
Thanks மச்சான். அப்புறம் உன்கிட்ட ஒரு டவுட் கேட்கணும்டா.
சொல்லு மச்சான்.
மச்சான், இந்த பொங்கலுக்கு புதுசா டிவி ஒன்று வாங்கணும்டா. அதான் நம்ம அரூர்ல எங்க வாங்கலாம்டா?
சரி வா மச்சான், அரூர் இந்தியன் பேங்க் பஸ் ஸ்டாப்ல இருக்க நம்ம Rajan Radio Corporation ஷாப்புக்கு போலாம். மேடம், டிவி வாங்கியாச்சு. அப்புறம் நம்ம ராஜன் ரேடியோ கார்ப்பரேஷன்ல பொங்கல் ஆஃபர் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சார், பொங்கல் ஸ்பெஷலா அனைத்து பொருளுக்கும் 5 to 70% discount நம்ம ராஜன் ரேடியோ கார்ப்பரேஷன்ல கொடுக்குறாங்க. அப்புறம் ஈஸி EMI ஆப்ஷன்ல நீங்க ₹1 பணம் கட்டி பொருள் எடுத்துக்கலாம் சார். அதோட பொங்கல் ஸ்பெஷலா நிச்சய இலவச பரிசு கொடுக்குறாங்க. இங்க அனைத்து பொருளும் பெஸ்ட் பிரைஸ், பெஸ்ட் குவாலிட்டியில ஆன்லைன்ல விட கம்மியான விலையில நம்ம Rajan Radio Corporation ஷாப்ல பொருள் கிடைக்கும் சார்.
அப்புறம் நம்ம ராஜன் ரேடியோ ஷாப் 60 வருஷம் மக்களின் ஆதரவோடு வீட்டுக்கு தேவையான electronic items, furnitures, home appliance பெஸ்டா கொடுத்துட்டு வராங்க சார்.
அப்புறம் என்ன மக்களே, இந்த பொங்கலுக்கு Rajan Radio Corporation ஷாப்ல மறக்காம விசிட் பண்ணி உங்க வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு போங்க. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, நம்ம Rajan Radio Corporation ஷாப் அரூர்ல ஊத்தங்கரை மெயின் ரோடு, கொங்கு மண்டபம் ஆப்போசிட்ல இருக்கு மக்களே.